பிரியமானவர்களே, இன்று ஆண்டோடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். சந்தோஷமாக நாம் பெற்றுக்கொள்வோம். இன்று எக்கால ஜெபக்குழு என்று ஜெபிக்கும் ஒரு குழுவினராக இந்த ஊழியத்தை செய்வது ஐந்து வருடங்கள் முடிவடைந்திருக்கிறது. இது என் தாய் அவர்களுக்கு ஆண்டவர் தரிசனமாக கொடுத்த ஒரு திட்டம். இப்படி ஜெப வீரர்கள் எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு நாளிலும் மத்தியான வேளையில் ஜெபிக்க வேண்டும். ஜனங்களுக்கு இயேசு அழைக்கிறார்ல, யார் யாரெல்லாம் ஜெப விண்ணப்பங்களை எழுதுகிறாங்களோ, பங்காளர்களாக இருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் ஆண்டவர் பதில் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெப வீரர்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கு நீங்களும் இந்த நாளை நினைவுக்கு வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், அவங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. இந்த குழுவில் நீங்களும் சேர்ந்து கொள்ளலாம். இந்த ஐந்து வருடங்களுக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று பிரியமானவர்களே, சகரியா ரெண்டு எட்டின்படி ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று ஒரு தேவதூதன் இந்த வசனத்தில் சொல்லுகிறான். நம்மை குறித்து தான் சொல்லுகிறான். உங்களை தொடுறவன் ஆண்டவர் இயேசுவினுடைய கண்மணியை தொடுகிறான். அவ்வளோ ஆண்டவர் விலை உயர்ந்ததாக நம்மை கருதுகிறார். அவர் கண்ணின் மணியை போல நம்மை கருதுகிறார். எவ்வளோ பெரிய ஒரு உன்னதமான பாக்கியம், ஒரு ஸ்தானம் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்களேன். அவ்வளோ அளவற்ற பாசத்தாண்டவர் வச்சிருக்கிறார். இந்த வசனத்தில் அதுக்கு முன்னாடி சொல்லுகிறார், உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகள் இடத்துக்கு என்னை அவர் அனுப்பினார் என்று. அவர்களுக்கு விரோதமாக ஆண்டவர் இந்த தேவதூதரை அனுப்புகிறார். நமக்கு எதிராகவும் அப்படி எத்தனையோ பேர் செயல்பட்டிருக்கலாம், நம்மை கேவலப்படுத்திக்கலாம், நம்மை பற்றி அவங்க ரொம்ப கேலி பண்ணி பேசலாம், இல்லை நம்மை எதிராக ஏமாத்தும்படி அவங்க செயல்களை செஞ்சிருக்கலாம். இவைகளை எல்லாம் நினச்சி பார்க்கும்போது, ஆண்டவரே எங்கே போயிட்டீர், யார் என் பக்கத்தில், என்னை மறந்துட்டீரா என்று இந்த வழியில் போகும்பொழுது நமக்கு அப்படி தான் இருக்கும். நமக்கு எதிராக செஞ்சிருக்கிறாங்க, யாரும் என் பக்கத்தில் இல்லையே என்று தனிமையாக அங்கலாய்க்க கூடும். அப்பொழுது ஆண்டவரிடத்துல நீங்களும் அந்த கேள்வியை கேட்டு இந்த நேரத்தில் இருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் இந்த வசனத்தை உங்களுக்கு தான் சொல்லுகிறார், உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று. ஒரு நாய் ஒன்றை ஒரு குடும்பம் வாங்கியிருந்தாங்க, சின்ன பப்பியாக வாங்கியிருந்தாங்க. அப்பொழுது அவங்க தாய்க்கு பிரசவம் ஆகி ஒரு குழந்தை கூட அதே நேரத்தில் பிறந்தது. அழகான குழந்தை. இந்த சிறிய நாயும் அந்த சிறிய குழந்தையான அந்த பையனோட சேர்ந்து வளர்ந்தது. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக வளர்ந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடிட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் பாஞ்சிட்டு தான் அப்படி தான் வளர்ந்துட்டு இருப்பாங்க. ஒன்றாவே ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பையன் எங்கெல்லாம் போகிறானோ அந்த நாய் பின்னாடியே போகும். அவ்வளோ பாசம் வச்சுருந்துச்சு. ஒரு நாள் அந்த பையனோட அம்மா வந்து அந்த பையன் வீட்டை சுற்றி பண்ணுற அந்த குறும்புத்தனத்தை எல்லாம் தாங்க முடியாமல் திட்டினாங்க. திட்டின உடனே அவங்களுக்கு ஆச்சரியம், அந்த நாய் எகிரி எகிரி அந்த அம்மாவுக்கு எதிராக கொலைக்க ஆரம்பிச்சது. ஒரே கொலை சத்தமாக. அவங்க அப்போ தான் ஃபீல் பண்ணாங்க, அந்த அம்மா எவ்வளோ இந்த நாய் அவன் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்கு, விட்டு கொடுக்காம பண்ணுது பாரு.
அப்படின்ட்டு ஒரே ஆச்சரியம். அவ்வளோ விட்டு கொடுக்காத ஒரு நேசம். அந்த மாதிரி தான் ஆண்டவர் நம் மீது ஒரு கொள்ள பாசத்தை வைத்திருக்கிறார். இந்த வசனத்தில் சொல்லுகிறார், உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளுக்கு என்னை எதிராக அனுப்பியிருக்கிறார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். அவ்வளோ ஆண்டவர் அவருக்குள் எரிகிறது. நமக்கு எதிராக செய்யப்படும் செயல்களை குறித்து அவ்வளோ நம் மீது பாசம் வைத்திருக்கிறார். அவர் எழுந்தருளுகிறார். என்ன செய்வார் தெரியுமா? நம்மை அபரிவிதமாக ஆசீர்வதிப்பார். நம்ம பாடுபட பாடுபட இன்னும் மத்தேயு ஐந்தின்படி நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பாக்கியவான்கள் என்ற அந்த வசனம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது. அப்படி நமக்கு எதிராக செயல்படும் இந்த செயல்கள் நடக்கும்பொழுது நீங்கள் பாக்கியவான்கள். ஏன்னா உங்களை ஆசீர்வதித்து நான் இன்னும் கனப்படுத்தி உயர்த்துவேன், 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 ஒவ்வொரு முறையும் உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். இதற்கு நன்றி செலுத்த தான் நம்ம வந்திருக்கிறோம். சொல்வோமா பிரியமானவர்களே? அன்புள்ள ஆண்டவரே, எங்களை உம் கண்ணின் மணியாக கருதி இருக்கிறதற்கு நன்றி அப்பா. நாங்கள் எம்மாத்திரம் இதற்கு, இந்த பாக்கியத்திற்கு, இந்த பெரிய ஸ்தானத்திற்கு நாங்கள் எம்மாத்திரம் சுவாமி. ஆனால் நீர் எங்களை அப்படி விலை உயர்ந்ததாய் எண்ணுகிறீர். உம் பிள்ளையாய் எங்களை வைத்திருக்கிறீரே சுவாமி. ஒருத்தனும் தொடக்கூடாது, ஒருத்தனும் தீங்கு செய்யக்கூடாது, ஒருத்தனும் வாழ்வில் அழிவு கொண்டு வரக்கூடாது என்று அப்படி நீர் கண்மணியாய் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, எங்களுக்காக போராட ஒரு தேவன் உண்டு, எழுந்தருள ஒரு தேவன் உண்டு, வாழ்வை பாதுகாத்து கொள்ள உண்டு, உயிரை பாதுகாத்து கொள்ளும் தேவன் உண்டு. நிச்சயமாய் நன்மையினால் எங்களை முடிசூட்டி காப்பாற்றுவீர் சுவாமி. உம் பிள்ளைகளுக்கு இப்பொழுது நன்மை செய்ய எழும்பும், இப்பொழுது ஆசீர்வதிக்க எழும்பும், அவர்களை விடுதலை செய்ய எழும்பும் சுவாமி. இன்னும் அவர்களை உன்னத ஸ்தானத்திற்கு உயர்த்தி கொண்டு போகும் சுவாமி. இன்னும் மேலாக ஒவ்வொரு சூழ்நிலையும் நீர் உயர்த்த வந்திருக்கிறதற்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, அவர்களுக்கு அழிவு வராது, அவர்களுக்கு ஒன்று வீண் காரியம் நடந்து ஆண்டவரே வாய்க்காதே போகும் சுவாமி. ஏசப்பா, நீர் அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பீர், நீர் அவர்களை இன்னும் உயர்த்துவீர் சுவாமி. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சேர்த்து கொள்வதற்கு நன்றி இயேசுவின் நாமத்தில், ஆமென். God bless you, my friends.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்க போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்க போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லா செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.